என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு Z+ பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் உச்சநீதிமன்றம் நீதியரசர் கவாய் மீது காலடி வீசிய வழக்கறிஞர் ராஜேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தியும் திருச்சி மாவட்ட ஒருங்கிணைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், சக்தி ஆற்றலரசு, வழக்கறிஞர் கலைச்செல்வன், குரு அன்பு செல்வன் ஆகியோர் தலைமையில் ரயில்வே ஜங்ஷன் எதிரே உள்ள காதி கிராப்ட் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இதில் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழதன், திருச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை, மாநில நிர்வாகிகள் அரசு, புரோஸ்கான், விஜயபாலு, அஷ்ரப் அலி மற்றும் மாவட்ட நிர்வாகி சந்தனமொழி, மாநில மகளிர் அணி செயலாளர் லட்சுமி பிரியா, கஸ்தூரி, நிர்வாகிகள் சிறுத்தை குணா மற்றும் கட்சியினர் ஜெயக்குமார், செல்வகுமார், இனியவன், தண்டபாணி, முருகேசன், விஜி, எட்வின், மிரான்பாய், செண்பக தமிழன், ராஜவேல், பழனிவேல், மாங்குடி கமல், ஜானவலிசி, யமன்லா, மகாலட்சுமி, விஜயகுமார், துரைசங்கர், கவியரசன், மணிவளவன், இளையராஜா, தேவி, அயிலை மூர்த்தி, சிறுத்தை குணா, அசோக் மேத்தா, செங்கதிர் செந்தில், கணேசன், மாநில மாவட்ட நகர நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நீதியரசர் PR Gavai மீது வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர்ஜி என்கிற வழக்கறிஞர் அவரை அவமதிக்கும் விதமாக உச்சநீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே, நீதிமன்ற அரங்கத்துக்குள்ளேயே செருப்பை எடுத்து வீசி நாடே அதிர்ந்து போகிற வகையில் அவமதித்திருக்கிறார். இதை விடுதலை சிறுத்தைகள் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதை நிகழ்வை கண்டிக்கிற வகையில கடந்த 7ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தின் வெளியே நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு திரும்புகிற பொழுது எங்களுடைய தலைவரை வழிமறித்து தாக்குவதற்கும் அவரோடு வந்த நிர்வாகிகள் மீது தாக்குதலில் ஈடுபட்ட வழக்கறிஞரை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் இன்று ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருச்சி மாநகரத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசியலமைப்பு சட்டம் ஏற்கனவே பாதுகாப்பற்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு நீதிக்கு எந்த பங்கமும் வரக்கூடாது என்கிற ஒரு ஒழுங்கமைவை அவர் உருவாக்குற பணிகளில் ஈடுபடுகிற காரணத்தினால் அவர் வழங்குகிற தீர்ப்புகள் நியாயமான முறையில் இருப்பதால் அதில் வெகுண்டெழுந்திருக்கிற, அதில் பாதிப்படைந்திருக்கிற RSS BJP சனாதன கும்பல் இன்றைக்கு மறைமுகமாக பல்வேறு நபர்களை, பல்வேறு அமைப்புகளை தூண்டிவிட்டு இது போன்ற சனாதனத்திற்கு எதிராக அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நோக்கத்தோடு களமாடுகிற அத்தனை பேரையும் இழிவுபடுத்துகிற வேலையும் அவர்கள் மீது கொலை முயற்சியோடு தாக்குதல் ஈடுபடுகிற முயற்சியும் இன்றைக்கு தொடர்ந்து சங் பரிவார் கும்பல் ஈடுபட்டு வருகிறது. இதை நாடு முழுக்க இருக்கிற ஜனநாயக சக்திகள் கண்டிக்க முன்வர வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த RSS BJP Sangh Parivar கும்பல் நாடு முழுக்க சட்டத்திற்கு விரோதமான பணிகளை, வேலைகளை முன்னெடுத்து வருகிறது. ஆகவே அந்த படுபயங்கரமான வேலைகளை கண்டிக்கிற விதமாக ஜனநாயகத்தில் நம்பிக்கையுள்ள அத்துணை அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் தெருவில் இறங்கி போராடுவதற்கு முன்வர வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக ஒரு அறைகூவல் விடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கடந்த 7ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே எங்களுடைய தலைவர், மக்கள் தலைவர் அண்ணன் thiruma அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வரும்போது மிகப்பெரிய அளவில் பல்வேறு சக்திகள் அதில் திட்டமிட்டு அவரை தாக்குவதற்கும் அவரை இழிவுபடுத்துவதற்கும் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற பல ஆண்டுகளாக இப்படியான முயற்சிகள் 20க்கும் மேற்பட்ட கொலை முயற்சிகள் அவர் மீது நடந்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்து மத்திய அரசையும் மாநில அரசையும் நாம் கேட்டுக்கொள்வது, அவருடைய பாதுகாப்பை, ஒரு மக்களுக்காக களமாடுகிற தலைவரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. குறிப்பாக மத்திய அரசு அவருக்கு Z+ பாதுகாப்பை ஒரு மகத்தான ஒரு மக்கள் தலைவருக்கு, வெகு மக்கள் தலைவருக்கு, லட்சக்கணக்கான மக்களுடைய ஆதரவை தொண்டர்களை கொண்டிருக்கிற தலைவருக்கு Z+ பாதுகாப்பை உடனடியாக வழங்க வேண்டும். அதற்கான பரிந்துரையை மாநில அரசு உடனடியாக அதுக்குரிய வழிவகைகளை செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் கபிஸ்தலம் மேட்டு தெருவில் 10க்கும் மேற்பட்ட தலித் குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த 20ஆம் தேதி ஆதிக்க சாதியினர் தலித் மக்கள் வசிக்கும் பகுதியில் மது அருந்திவிட்டு அப்பகுதி மக்கள் தாக்கியதுடன் அவர்களின் வீட்டுக்குள் புகுந்து வீட்டு உபயோகப் பொருட்களையும் அடித்து நொறுக்கியுள்ளனர். இச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறை கைது செய்யவில்லை என்றும் மாவட்ட வருவாய்த்துறையினரும் பாதிக்கப்பட்ட மக்கள் வசிப்பிடங்களை ஆய்வு செய்யாமல் மாவட்ட நிர்வாகம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்காமல் உள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் 50 லட்சம் இழப்பீடு மற்றும் அப்பகுதி மக்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கூறி சமூக வழக்கறிஞர் சங்கத்தின் நெப்போலியன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். உடன் நில உரிமை மீட்பு இயக்கம் மாநில துணை செயலாளர் வீரன் வெற்றிவேந்தன், பாபநாசம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுடர்வளவன், கபிஸ்தலம் முத்தமிழ் செல்வன், திருவையாறு வடக்கு ஒன்றிய செயலாளர் துரை பிரபு, பாபநாசம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜெகதீசன், பொருளாளர் கேசவன், கீழமஞ்சேரி செல்வ சுரேஷ், திருவையாறு பொறுப்பாளர்கள் கலையரசன், கதிரவன், சம்சாரம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
தீபாவளி அன்று தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம் கபிஸ்தலம் மேட்டுத்தெருவில் ஆதிக்க சாதி வெறி பிடித்த கும்பல்கள் தலித் மக்கள் குடியிருக்கும் பகுதியில் வந்து மது குடித்துள்ளனர். மது அருந்திவிட்டு அங்கு இருக்கக்கூடிய சுமார் 10க்கும் மேற்பட்ட குடும்பத்தார் வசித்து வரக்கூடிய தலித் பகுதியில் உள்ளே நுழைந்து அத்துமீறி அங்கு இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் உள்ளிட்டவர்களை அடித்து துன்புறுத்தியுள்ளனர். வீட்டில் உள்ள டிவி, ஃபேன், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்களை அடித்து நொறுக்கி இருக்கின்றார்கள். அவர்கள் பயன்படுத்திய வாகனங்களை, இருசக்கர வாகனங்களை அடித்து நொறுக்கி சேதப்படுத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பாக அனைத்தும் வீடியோ செய்யப்பட்டு கடந்த தினங்களாக சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. ஆனால் தஞ்சாவூர் மாவட்ட காவல்துறையினர் மெத்தன போக்கை கடைபிடித்து வருகின்றார்கள். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய உண்மையான குற்றவாளிகள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. கபிஸ்தலத்தை சார்ந்த பவுண்டு கலை என்று சொல்லக்கூடியவர் தலைமையில் 30க்கும் மேற்பட்ட சாதி வெறி பிடித்த ரவுடி கும்பல்கள் தலித் மக்கள் குடியிருந்த பகுதியில் உள்ளே நுழைந்து தாக்கியதை தமிழ்நாடு காவல்துறை இதுவரையில் சரியாக அணுகவில்லை. தஞ்சை மாவட்ட வருவாய்த்துறையை சார்ந்தவர்களும் பாதிக்கப்பட்ட பகுதியில் சென்று ஆய்வு நடத்தவில்லை. அவர்கள் பாதிக்கப்பட்டதை இதுவரையில் கணக்கில் எடுக்கவில்லை. அவர்களுக்கு முதல் தகவல் அறிக்கையில் வழங்கப்படக்கூடிய இந்த நிவாரணத் தொகையை இதுவரையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறையினர் வழங்கப்படவில்லை. இப்படி கடந்த 2-3 தினங்களாக அவதிக்குள்ளாகி வரக்கூடிய கபிஸ்தலம் மேட்டுத்தெரு தலித் மக்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்கிட வேண்டும். அவர்களுக்கு இழப்பீடு செய்ய அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பீட்டை உடனடியாக வருவாய்த்துறையினர் ஆய்வு செய்து 50 லட்சத்திற்கு மேற்பட்ட இழப்பீடுகளை அவர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் இன்றைக்கு தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.